நீங்கள் பயன்படுத்தும் ஹெல்மெட்டை ஒரு நாளாவது சுத்தம் செஞ்சிருக்கீங்களா? அதில் இருக்கும் விஷக்கிருமிகள் கொஞ்சம் விட்டா அவ்வளவுதான். வாகனம் ஓட்டும் அனைவரும் அனுபவிக்கும் பொது பிரச்சனை ஒன்று வெயிலில் ஹெல்மெட்டில் சிக்கிய துர்நாற்றம். கோடை காலத்தில் வெப்பம் நாற்பது டிகிரிக்கு மேல் செல்லும் போது தலையில் சுரக்கும் வியர்வை மற்றும் தூசு ஹெல்மெட்டில் மாசுக்களை உருவாக்குகிறது. இதன் காரணமாக ஹெல்மெட்டில் இருந்து மோசமான வாசனை வீசுகிறது. இதை சுவாசிப்பதற்கே சிரமம் ஏற்படுத்தும் அளவுக்கு இருக்கக்கூடும். பெரும்பாலான ஹெல்மெட்டுகளில் உள்ளே பஞ்சு பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இது வியர்வையை உறிஞ்சும். ஆனால் அதனை தொடர்ந்து சுத்தம் செய்யாமல் விட்டுவிட்டால் அந்த பஞ்சு துர்நாற்றத்தை சேர்த்து விடுகிறது. ஹெல்மெட்டை நீண்ட நாட்களாக சுத்தம் செய்யாமல் பயன்படுத்தினால் அது நம் நாவையும் மூச்சையும் கடுக்கும் அளவுக்கு முட்டும். இதற்கு தீர்வாக சில எளிய வழிமுறைகளை பின்பற்றலாம். வெயில் காலத்தில் வாகன ஓட்டுநர்களுக்கு கடினமான காரியம் ஒன்று இருந்தால் அது ஹெல்மெட் அணிவதே. ஆனாலும் இது உயிர்காப்புக்காக அவசியம் என்பதால் தவிர்க்க முடியாது. ஆனால் அந்த ஹெல்மெட்டே சில நேரங்களில் நமக்கே தாங்க முடியாத அளவுக்கு துர்நாற்றத்தை உதிர்க்கும் நிலை உருவாகுகிறது. நாற்பது டிகிரிக்கு மேல் வெயிலில் தலையில் வரும் வியர்வையை தூசு மாசுபாடு எல்லாம் சேர்ந்து ஹெல்மெட்டின் உள்ளே பஞ்சுகளில் உறைந்து கொள்கின்றன. இதனால் ஏற்படும் வாசனை நம்மை சுவாசிக்க முடியாத அளவுக்கு குமட்ட வைக்கிறது. குறிப்பாக ஹெல்மெட்டை நீண்ட நாட்கள் கழித்து திறக்கும் போது அது போதையாக தெரிய வரும். பெரும்பாலான ஹெல்மெட்டுகளின் உள்ளே பஞ்சு துணிகள் பயன்படுத்தப்படுகிறது. இது வியர்வையை உறிஞ்சி வைத்துக் கொள்ளும். ஆனால் தொடர்ந்து சுத்தம் செய்யாமல் விட்டுவிட்டால் அங்கு நச்சுத்தூசு, பாக்டீரியா, துர்நாற்றம் என அனைத்தும் கூடி வரும். முதன்மையான பாதுகாப்பு வழி என்னவென்றால் ஹெல்மெட்டை வாரம் ஒரு முறை நிழலில் காற்றோட்டம் உள்ள இடத்தில் வைத்து உலர வைக்க வேண்டும். ஹெல்மெட்டில் உள்ள உள்ளமைப்பு துணிகளை நீக்கக்கூடிய வகையில் இருந்தால் அவற்றை கழற்றி சோப்பு தண்ணீரில் கழுவி உலர்த்த வேண்டும். வினிகர் அல்லது லெமன் வாசனை கொண்ட தண்ணீரில் சிறிதளவு துணி ஊற வைத்து பஞ்சு பகுதிகளில் மெதுவாக தேய்த்து துடைக்க வேண்டும். வாசனை குமட்டலை இது குறைக்கும். பின்னர் காற்றோட்டம் உள்ள இடத்தில் முழுவதுமாக உலர வைக்க வேண்டும். சிலர் ஹெல்மெட்டுக்குள் வாசனைக்காக டியோ ஸ்ப்ரே, பெர்ஃப்யூம் போன்றவற்றை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் இது தற்காலிக நிவாரணம் மட்டுமே. முக்கியமாக பாக்டீரியாவை ஒழிக்க வேண்டுமெனில் முழுமையாக சுத்தம் மட்டுமே தீர்வாகும். கூடவே ஹெல்மெட்டில் நாள்தோறும் சிறு துணி ஒன்றை பதித்து அதனை மாற்றுவதும் நல்ல வழி. இது வியர்வையை நேரடியாக பஞ்சுவில் உறையாமல் தடுக்கும். இவை அனைத்தும் எளிமையானவைதான். ஆனால் தொடர்ந்து செய்வதன் மூலம் துர்நாற்றம், அலர்ஜி, குமட்டல், தலைவலி போன்றவை விலகும். முக்கியமாக பாதுகாப்பும் பராமரிப்பும் ஒன்றாக சேரும் நேரம் இது.